இன்றைக்கி ஒரு அருமையான நாட்டு வெண்டைக்காய் வச்சு தான் vendakkai kulambu செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இதுதான் அந்த வெண்டைக்காய். இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, அதை நான் இடையில சொல்கிறேன். நார்மலாக எப்பவும் போல் கழுவிட்டு தொடச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வெறும் சட்டியில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கும் போதே என்ன இதில் ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறி அந்த பச்சை பயிறு கலரில் மாறி வந்துடும். நார்மல் வெண்டைக்காய் கலருக்கும் வராது, கொஞ்சம் இந்த பச்சை பயிறு கலரில் மாறி வந்துடும். இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. மற்றபடி இது ரெட் கலரில் இருக்கிறதுனால ஹைப்ரிட்லாம் கிடையாது, இது நாட்டு வெண்டைக்காய் தான். ஸோ இது கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக வாங்கி இதையும் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போது நம்ம இதுக்கு தேவையான மசாலையும் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான காய்கறிகளை கட் பண்ணி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி ஃபைனலாக வெண்டைக்காய் வதக்கி தட்டில் மாற்றிட்டு அதே கடையில் எண்ணெய் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான புளி அதில் போட்டு வறுத்துக்கலாம். கூடவே ஒரு பத்து பல் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வெட்டி வச்சுருந்த வெங்காயம் அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ இது கூடவே கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கசகசா வந்து நல்ல மனம் கொடுக்கும், அதோட ஒரு திக்னஸும் கொடுக்கும். அதுக்காக தான் அதை சேர்க்குறோம். இப்போ குழம்புக்கு தேவையான தக்காளியும் அதில் சேர்த்துக்கலாம். நான் நாலு சின்ன தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கரையிற பக்கம் வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் கூடவே ஒரு அரை மூடி தேங்காவும் துருவி வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கி ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இதையும் அரைச்சிட்டு வந்து பேஸ்ட்டாக வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு வெந்தயம் தாளிச்சிக்கலாம். நீங்கள் காரக்குழம்பு செய்கிறீங்க அப்படின்னா அதில் தயவு செஞ்சு வெந்தயம் தாளிச்சுக்கோங்க, அது நல்ல மனம் கொடுக்கும். இப்போ இது கூடவே கருவேப்பிலையும் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு ஆல்ரெடி நம்ம வதக்கி எடுத்து வச்சுருந்த வெண்டைக்காயும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெண்டைக்காயில் திரும்பவும் சூடு ஏறுறதுக்காக தான் இப்போ வதக்கி விடுறோம். இது நல்லா சூடு ஏறி நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போவே இதுக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா இந்த மசாலோட பச்சை வாசனை போகிறதுக்கு கிளறி விடலாம். ஏன்னா நம்ம மசாலில் புளி எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து தான் அரைச்சிருக்கோம். ஸோ அதனால் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கலந்து விட்டு நல்லா ஒரு வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்து ஊற்றினா போதும். இப்போது நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா திக்காக அரைச்சி அந்த மசாலாவையும் அது கூட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விடலாம். இப்போ அந்த மசாலா எல்லாமே இந்த நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டோடு மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான தண்ணி அந்த மிக்ஸி ஜார்லேயே கலந்து இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பிரைட் கலராக இருக்குது. எப்போவுமே குழம்புக்கு வந்து நம்ம கூட்டி வச்சதுக்கப்புறமா நல்லா தண்ணி விட்டு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா அதை வந்து மலை மலைன்னு கொதித்து வந்த உடனே சிம்மில் போட்டு வச்சிட்டோன்னா நல்லா அந்த காயில் சதப்பில் அப்படியே பிடிச்சி நல்ல ருசியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்றதையும் பார்த்து சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா அருமையான vendakkai kulambu தயார். இந்த காய் கிடைக்கும்போது கண்டிப்பாக வாங்கி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.